டேய், காலையிலேருந்து ராமு ஆளை காணோம். எவ்வளோ நேரம் லீவு நல்லா கூட ஆஃபீஸில் உட்காந்துருக்குது.
அவனுக்கு வேற வேலை மச்சி, எதையாவது தொலைச்சிட்டு எங்கேயாவது தேடிட்டு இருப்பான்.
அதானே பார்த்தேன், இன்னைக்கும் தரமான சம்பவம் இருக்கா?
சூரியன் உதிக்க மறந்தாலும் சந்திரன் மறைய மறந்தாலும் நம்ம மாம்ஸ் மறதிய மறக்கவே மாட்டான்டா.
டேய், அவன் மறக்காத ஒரே விஷயம் என்னன்னு தெரியுமா?
ஏ ராஜி, உன் மாமுவை பற்றி தானே கேட்குறா, சொல்லேன்.
வீணா போனவனே, அவனை போய் என்னோட கோக்குற, என் லெவலே வேற.
டேய், இவ்வளோ ஏன்டா வம்பு இழுக்கிற?
இல்லைடா, இவ தான் அவனை மாமு மாமுன்னு கூப்பிட்றா, அதான் கேட்டேன்.
ஆமாம்ல, சரி நீ சொல்லு பார்க்கலாம்.
பூஜைக்குன்னு கூட்டிட்டு வந்து என்னை ஏன்டா சாவடிக்கிறீங்க?
சரி சரி ரஹீம், நீயே சொல்கிறா.
வெரி சிம்பிள்டா, மறதி ஒன்று தான் அவன் மறக்காத விஷயமே. ஏ ம் ம் ஆமாம், ரொம்ப நாளாக எனக்கு ஒரு டவுட் ராஜி.
கேளுடா, என்ன டவுட்டு?
எங்களாரையும் வாடா போடான்னு கூப்பிட்ற.
நாய் பேயின்னு கூட தான் கூப்பிட்றா.
சரி சரி, ஆனால் ராமுவை மட்டும் ஏன் மாமுன்னு கூப்பிடுற?
அது ஒரு பெரிய கதடா அது.
சரி, அடுத்த வாரம் கேட்கலாம். I don't have time.
ரொம்ப ஓவரா பண்ணாத சரியா? அது ஒண்ணுமே இல்ல.
அப்போ வாடா கிளம்பலாம்.
டே ரஹீம், நான் சொல்றதை கேப்பியா கேட்க மாட்டியா?
அமைதியா இருடா, கேட்கலாம், நீ சொல்லுமா.
நானும் ராமும் காலேஜில்.
அப்படியா? பார்த்தா அப்படி ஒன்றும் தெரியலையே.
ஏ முந்திரி கொட்டை, நான் சொல்றத முழுசா கேளு. அவன் என்னோட ரெண்டு வருஷம் சீனியர். ஒரு நாள் வந்து உன்னை நல்ல ஃப்ரெண்டா நினைக்கிறேன்,
வந்து
ம்,
ஆனாலும் உன்னை ரொம்ப பிடிக்கும். உனக்கு ஒரு அக்கா இருந்தா அதை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு ஆசைன்னு சொன்னான்.
அப்புறம் என்னாச்சு?
நானே எவ்வளோ சொல்லி பார்த்தேன், அவனும் கேட்குற மாதிரி தெரியல. சரின்னு சொல்லிட்டேன்.
அவனுக்கு தான் லதா கூட கல்யாணம் ஆயிடுச்சே.
ஆமா, அதான் தெரியுமே.
ஏன்பா நீ பேசி ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருக்கலாமே.
டே லூஸ் பசங்களா, எனக்கு அக்காவே கிடையாது. அதை தான் அவனுக்கு சொல்லி புரிய வச்சேன். அவன் புரிஞ்சுக்கல. இருந்தாலும் அந்த ஃபீல் அப்படியே இருக்கா, அதான் அவனை மாமூன்னு கூப்பிடுறேன்.
ஏன்டா ராமு மாதிரி நீயே மாறிட்ட?
சாரிடா மச்சான், ரொம்ப டிராஃபிக், அதான் கொஞ்சம் லேட்டு.
ஓகே ஓகே, வா வா. டேய் அங்கே பாருடா.
ஏன் வரட்டுமே, என்ன அவனை பார்த்து பயமா?
பயம்லாம் இல்லைடா, அவனே எதையாவது தொலைச்சி தேடிட்டு இருப்பான். அவனை தான் நம்ம வேற கலாய்க்கிறோன்னு தெரிஞ்சா.
தெரிஞ்சாருண்ணா கோச்சுக்கு வாடா மச்சி.
இல்லைடா, வேற மாதிரி ஏதாவது பழி வாங்கிடுவான்.
என்னடா சொல்ற, புரியலையே.
அவனை மாதிரியே நம்மளையும் கிறுக்கனாக்கிடுவான்.
என்னடா சொல்கிற? நிஜமாவா? எப்பட்றா முடியும்?
சண்டே என் வீட்டுக்கு வந்தான். நானும் என் ஒய்ஃபும் அவன் மறதி சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தோம்.
அப்புறம் என்னாச்சு?
பேசிட்டு கிளம்பும்போது பால் பொட்டியில் இருக்க நிப்பில் மறைச்சி வச்சுட்டு போயிட்டான்.
அடப்பாவி, அப்படியா செஞ்சான் அவன்? நீ ரொம்ப பாவம்டா. நீயே கை குழந்தை வச்சிருக்க, இப்படிலாம் அவன் செஞ்சிருக்க கூடாது.
ஆமா ராஜி, நானும் என் ஒய்ஃபும் நைட்டு ஃபுல்லாக தேடணும், கிடைக்கல தெரியுமா?
அவ்வளோ மோசமாடா அவன்?
ஆமாண்டா.
எது எதில் விளாடணும்னு ஒரு லிமிட் இருக்கு. அந்த ஃபூல் உங்களை தேட வைக்கணும்னு எப்படி செஞ்சிருப்பான்.
அப்ப பாப்பா நைட்டெல்லாம் பால் குடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்குமே.
இல்லை, நான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
உனக்கு என்னடா கஷ்டம்?
அந்த பால் பொடியில் நைட்டு நான் தான் கிரேப் ஜூஸ் குடிப்பேன். அதில் குடித்தாதான் நிம்மதியாக தூக்கம் வரும். என் பையன் டம்ளர்லாம் குடிப்பான். ஏய்
டேய் ராமு, இங்க இவ்வளவு பெரிய அமுளி துமுளி நடக்குது, அங்க என்ன பண்ற? உள்ள வாடா.
என்னடா ரொம்ப சந்தோஷமான மூட்ல இருக்க போல இருக்கு.
எஸ், டன்டடைங். இங்க பாத்தீங்களா?
என்னடா உங்க வீட்ல விநாயகர் சதுர்த்திக்கு நோன்பு கயிறு கட்டுவீங்களா?
ஏய் குட்டி பிசாசே,
நானா?
இது நோம்பு கயிறு இல்ல, என் மறதியை போக்க வந்த அம்மன் கயிறு.
டேய் என்ன மேட்ரு, கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லு மாம்சே.
என் ஒய்ஃபு தண்டுமாரியம்மன் கோயிலில் மந்திரிச்சு கட்டி விட்டாடா.
ம், எதுக்கு மாமா திடீர்னு இப்போ?
நேத்து எங்களுக்கு வெட்டிங் டே. கோயிலுக்கு போய் இனிமே எனக்கு இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு கட்டி விட்டா.
வாவ், கிரேட், உண்மையிலேயே நல்ல விஷயம்டா.
நன்றிடா மச்சி, நீயாவது என் ப்ராப்ளம் சால்வ் ஆகணும்னு நினைச்சியே, ரொம்ப தேங்க்ஸ்டா.
அதெல்லாம் ஒரு மண்ணும் இல்லை, இனி நாங்க நிம்மதியா இருக்கலாம்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
ம்.
ஓகே ஓகே போதும். அவனே இப்பதான் வந்திருக்கான், பாவம் விடுங்க.
சரி மாம்சு, கூட ஒருத்தர் அவர் யாரு?
ம்.
அவர் என்னோட தாய் மாமா ஜானகிராமன்.
ம். ம்.
அவரை நாங்க செல்லமா நோ my dear, ஜானின்னு கூப்பிடுவோம்.
ஜானகின்னு கூப்பிடுவீங்களா?
Welcome uncle.
என்னது அங்கிளா? எனக்கு ராமுக்கும் ஜஸ்ட் அஞ்சு வயசு தான் difference. Call me brother.
Sorry Anna.
Is okay.
நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க?
Tamil Nadu transport.
Excellent.
Thank you.
Ramu உனக்காக தான் வெயிட்டிங். வா பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம்.
என்ன பூஜை?
அடப்பாவி, இப்பதான் கயிறு கட்டேன்னு சொன்ன, இன்னமும் மறதி பிரச்சனை தொடருதா?
நோ நோ, சும்மா சொன்னேன்.
சரி, இன்னைக்கு என்ன பூஜை சொல்லு?
டேய் அடங்குடா, ரொம்ப ஓவரா பண்ணாத.
ம். ம்.
இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தின்னு கூடவா தெரியாம இருக்கேன்?
ம். அட லூசு மாமே, இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திடா.
I know, sorry, வாய் தவறி சொல்லிட்டேன்.
ம். ம்.
நல்லா சமாளிக்கிறடா.
ம்.
சரி சரி, ஐயர் வந்தாச்சுல, பூஜை ஆரம்பிக்கலாம். எனக்கு நிறைய ஒர்க் இருக்கு மாப்பிள்ள.
டேய் சுந்தர், பூஜைக்கு வாடா.
டேய், முக்கியமான ஒர்க்குடா, நான் இங்கே தானே இருக்கேன், நீங்கள் பண்ணுங்க.
டேய் ராமு, பிரசாதத்தை எடுத்து வைடா.
அசத்த எடுங்கோ.
இதோ இந்தா.
என்னடா தயிர் சாதம் இங்க இருக்கு, கொழுக்கட்டையும் சுண்டலும் எங்க?
அது அது வந்து
ம்.
ஐயோ, என்ன மறந்துட்டியா?
அது வந்து நான் இன்னைக்கு ஆஃபீஸ் இருக்குன்னு நினச்சிட்டு வந்தேன்.
ஏன்டா இப்படி பண்ற?
உன் ஒய்ஃப் கூட சொல்லலையாடா இன்னைக்கு லீவுன்னு?
ஓ, நினச்சேன், அப்பவே நினச்சேன்.
என்னடா நினைச்ச?
இல்லை, இன்னைக்கு பக்கத்து வீட்டு பையன் ஸ்கூலுக்கு போகல, இன்னைக்கு அரசு விடுமுறையாக இருக்குமோன்னு நினச்சேன்.
அடப்பாவி, இன்னைக்கு ஆஃபீஸ் நான் நினச்சேன். உன் ஒய்ஃப் எப்படி உனக்கு சாப்பாடு கட்டி கொடுத்தாங்க?
அவ என்னமோ சொல்ல வந்தாடா, நான் தான் நீ வாயை மூடிட்டு சாப்பாடை கட்டுன்னு சொன்னேன். செஞ்சுட்டாடா மச்சி என்னைய.
செத்த இருங்கோ, இப்படியே உங்களுக்குள்ள பண்ணிட்டு இருந்தா பூஜை எப்போ ஆரம்பிக்கிறதுன்னு. ராஜிமா, நீ கூப்பிட்டேன்னு தான் வந்தேன். ஒன் ஃபைவ் தரேன், ஆனால் இங்கே வந்தால் உங்களுக்குள்ள ஹை ஃபைவ் தான் தரேன்.
கோச்சுக்காதீங்க சாமி, நீங்க பூஜைய ஆரம்பிங்க.
குறைந்த விலை நிறைந்த மந்திரம், இதுதான் இந்த ரங்கராஜனோட ஸ்பெஷல் ஆக்கும். கடை கடான்னு முடிக்கிறேன் பாருங்க. ஓம் கணானாம்
எல்லாரும் அமைதியா இருங்கப்பா, மாமி தேடுவாங்க ஐயரை.
மாமி தேட மாட்டாடா மண்டோ, மாமனார் தான் தேடுவார்.
என்ன சாமி, மாமனார் தேடுவாரா?
இன்னைக்கு லீவு நாள்னு என் மாமனார் லேட்டாக தான் எழுந்திருப்பார். உங்களோட பூஜையை வேற கமிட் பண்ணிட்டேன், அதனால் ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு அவருடைய பட்டாப்பட்டியை ஆட்டையை போட்டு போட்டுன்னு வந்துட்டேன். இந்நேரத்துக்கு தேட ஆரம்பிச்சிருப்பார்.
உங்களையா?
இல்லை, பட்டாப்பட்டியை. ஓம் சந்தர்ஷயாமி. நிறுத்துங்க நிறுத்துங்க. அவர் என்னை தேடுறதுக்குள்ள அதை எடுத்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டாக்கா I'm safe ஆக்கும். ஓம் சர்வமங்கள மங்கள்யே சிவே சர்வார்த்த சாதகே.
சரி, ஒரு விஷயம் மாமு.
சொல்லுமா.
நேத்து வெட்டிங் டேன்னு கயிறு கட்டி விட்டாங்கன்னு சொன்னேன்ல?
ஆமா.
எங்ககிட்ட வெட்டிங் டேன்னு சொல்லவே இல்ல.
அது சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் போட்டு பண்ணிக்கலாம்.
ஐயோ ஐயோ, நான் என்னோட வெட்டிங் டேயே மறந்துட்டேன். அந்த கடுப்புல என்ன என் பொண்டாட்டி வாயிலேயே குத்தி கோயிலுக்கு கூட்டிட்டு போய் இனிமே மறப்பியா மறப்பியான்னு அடி கொடுத்து இந்த கயிறை கட்டி விட்டாமா.
கொஞ்சம் அச்சுங்க.
ம் சரி சரி, சிரிச்சது போதும். நீ எனக்கு மறதியே வராது. நேற்று கயிறு கட்டினதுலேருந்து பெட்டராக தான் இருக்கு.
சாரு, இப்போ இவ்வளோ நேரம் வெளியே எதை தேடிட்டு இருந்தீங்க?
ஒருவேளை ஆஃபீஸே தேடி இருப்பான்.
டேய் போதும்டா, அடங்கு. இனிமே பாருங்கடா, நான் மறக்க மாட்டேன். எனக்கு துணையா அந்த அம்மன் தாயும் என் தாய் மாமனும் இருக்காங்க. நான் மறந்தாலும் ஜானி மாமா ஞாபகப்படுத்திடுவார்.
ஏதோ அவனுக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி, அதுக்கு போய் ரொம்ப கலாய்க்கிறீங்களே.
கொஞ்சமா அவன் எல்லை மீறி போய்கிட்டு இருக்கான்.
ஜானி சார், உங்களுக்கு ஒரு நாள் புரியும் பாருங்க.
சரி, வெளியே எதை தாண்டா தேடின?
வண்டி சாவிடா.
ஏண்டா இப்போதானடா வந்த, அதுக்குள்ளேயுமா சாவியை காணோம்?
அதானே, இப்பதானடா வந்த?
ஆமா, அது நேத்து காணாம போயிடுச்சு.
சரி, அப்புறம் நேற்று எப்படி வீட்டுக்கு போனேன்?
கேபிள புடுங்கிட்டு போனேன்டா.
டேய் மாமு, இதுவான்னு பாரு.
ஆமாடி, thanks D செல்லம்.
ம் ம்.
உன்னோட டேங்க்ஸ் யாருக்கு வேணும்? மரியாதையா ஜூஸ் வாங்கி குடுறா.
கயிறு கட்டினதுக்கு ட்ரீட்டு.
சரி, கண்டிப்பா வாங்கி தரேன்.
ம். ம்.
ஐயோ, கயிறா காணோம்.
கயிறு ரைட் ஹேண்ட்ல இருக்கு. அது லெஃப்ட் ஹேண்ட்ரா லூசு.
Sorry sorry.
ம் ம்.
வாங்க எல்லாம் ஜூஸ் கடைக்கு போலாம். டேய் சுந்தர், உன்ன என்ன ஸ்பெஷலாக கூப்பிடணுமா?
டேய் மச்சி ப்ளீஸ்டா, நீங்கள் போயிட்டே இருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
ஏறு மாப்பிள்ள, வா ஏறு.
வந்துட்டேன் மாமா. ஆ சொல்லுமா. அப்படியா? அதோ ஓகே ஓகே, ஒரு நிமிஷம் லைனில் இருமா. மாமா, என் ஃபோனை பார்த்த?
ஆ மாப்பிள்ள கொஞ்சம் இறங்குங்க, இந்த ஹெல்மெட்டை எடுத்துட்டு வாங்க.
ஏன் மாமா? ஏ ஹெல்மெட் ஏறா, ஹெல்மெட் ஏறா.
இந்த இந்த இந்தடா.
டேய் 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 ஏய்,
தம்பி தம்பி, ஏன்பா இப்படி ஓடி வர?
அவங்களாம் என்னோட நண்பர்கள். சின்ன விஷயத்துக்காக என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. ஒரு ஃபோன் வேற காணும். உங்கள் ஃபோன் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா ஒரே ஒரு கால் பண்ணிப்பேன்.
இந்தாப்பா.
ஆ ம். டேய் பரத்து, சாரிடா, நானும் வரேன்டா, என்னையும் கூப்பிட்டு போங்கடா. ம், ஒரு நிமிஷம். ஹலோ லதா, சாரிம்மா, என் ஃபோனு காணாம போச்சு, அதான் லேட்டு. இப்போ தான் கிடச்சிது. இதோ வரேம்மா. அண்ணாச்சி ரொம்ப thanks அண்ணாச்சி.
டேய் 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 நில்லுடா டேய்.